அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் காளான் உற்பத்தி மற்றும் காளான் வளர்ப்பு பற்றிய 3 நாள் பயிற்சி நடக்க இருக்கின்றது. அதற்கு யார் யார் கலந்து கொள்ளலாம், எவ்வாறு கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் காளான் உற்பத்தி மற்றும் காளான் வளர்ப்பு பற்றிய 3 நாள் பயிற்சி நடைபெற இருக்கின்றது. அதற்கு கலந்து கொள்வதற்கு தேவையான தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. www.tnau.ac.in. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். இதுதான் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், அதாவது தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளத்தில் தான் காளான் வளர்ப்பு பற்றிய பயிற்சிக்கு கலந்து கொள்வதற்கான விளக்கங்கள் எல்லாமே குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வெப்சைட் ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இங்க கொஞ்சம் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நோட்டிபிகேஷன் போயிட்டு இருக்கு. இதுல ஒரு நோட்டிபிகேஷன் இருக்கு. 3 day training on spawn production and mushroom cultivation 26/2/2025 முதல் 28/2/2025 அந்த மாதிரி ஒரு லிங்க் கொடுத்திருக்காங்க. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி 3 day training on spawn production and mushroom cultivation அப்படிங்கிற ஒரு பேஜ் ஓபன் ஆகும். இதுல இதை பற்றிய முழு தகவல்களுமே கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பயிற்சியானது 26/2/2025 முதல் 28/2/2025 வரை நடைபெற உள்ளது. 3 day training on spawn production and mushroom cultivation is scheduled to be conducted from 26/2/2025 to 28/2/2025 at the Department of Plant Pathology, Tamilnadu Agriculture University, Coimbatore. கோவையில் அமைந்துள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் 3 நாள் பயிற்சியானது 26/2/2025 முதல் 28/2/2025 வரை டிபார்ட்மெண்ட் ஆஃப் பிளான்ட் பேத்தாலஜி வைத்து நடைபெற உள்ளது. காளான் உற்பத்தி மற்றும் காளான் வளர்ப்பு பற்றிய முழு தகவல்களும் இந்த பயிற்சியின் மூலம் உங்களுக்கு பயிற்றுவிக்கப்படும். இதற்கான ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட் ஃப்ரம் 10/2/2025 முதல் 25/2/2025 வரை இதற்கான முன்பதிவு தொடங்கும். இதற்கான பயிற்சி கட்டணம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா ஒரு நபருக்கு 5900 ரூபாய் GST உட்பட பயிற்சி தொடங்கும் நாளில் பணமாக செலுத்தப்பட வேண்டும். இந்த பயிற்சியை முடிப்பவர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கப்படும். காளான் வளர்ப்பு மற்றும் காளான் உற்பத்தி பற்றிய நுணுக்கங்கள் உங்களுக்கு இந்த பயிற்சியில் பயிற்றுவிக்கப்படும். 3 நாள் பயிற்சி என்பதால் மிகவும் தெளிவாக, விளக்கமாக, ஆழமான பயிற்சிகள் உங்களுக்கு வழங்கப்படும். ஆகவே காளான் வளர்ப்பில் ஈடுபாடு உள்ளவர்கள் வீட்டிலிருந்தே உங்களுக்கு காளான் வளர்த்து அதிக லாபம் ஈட்ட முடியும். ஆகவே ஈடுபாடு உள்ளவர்கள் இந்த பயிற்சியில் கலந்து கொண்டு காளான் வளர்ப்பு பற்றிய நுணுக்கங்களை தெரிந்து கொண்டு காளான் உற்பத்தியில் ஈடுபட்டு பயன்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.